அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தொழுகைக்காக பாங்கு சொல்லும் பொழுது உமது குரலை உயர்த்தி சப்தமாக சொல்வீராக. ஏனெனில் முஅத்தினுடைய பாங்கு சப்தத்தை கேட்கக்கூடிய மனிதர்களோ ஜின்களோ வேறு யாராக இருந்தாலும் மறுமை நாளில் அவருக்காக அவர்கள் பரிந்துரை செய்வார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என அபூ சயீத் அல் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 609. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் பாங்கு சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றால் நம்மால் இயன்ற அளவிற்கு நம்முடைய சப்தத்தை உயர்த்தி உரக்கச் சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்வதன் மூலமாக அந்த சப்தம் எவ்வளவு தூரம் கேட்கிறதோ, அந்த சப்தத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் நமக்கு மறுமையில் பரிந்துரை செய்யக்கூடிய வாய்ப்பை நாம் பெறலாம் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இது போன்ற தகவல்களை நாம் அறிந்து கொள்வதோடு மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி அவர்களும் நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பை உண்டாக்குவதால் அதன் மூலமும் நாம் நன்மையை பெறலாம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.